தொண்டர்களால் ஆனவன் நான். இன்று ஆட்சியில் அமர்ந்திருப்பது தனிப்பட்ட ஸ்டாலின் அல்ல, தொண்டர்களின் தலைமை தொண்டனாக நான் அமர்ந்துள்ளேன். நம்பி இந்த இயக்கத்தையும் தமிழ் சமுதாயத்தையும் ஒப்படைத்து சென்றிருக்கிறார் நம்முடைய தலைவர் கலைஞர்.
நீங்க நாட்டின் முதல்வர் அல்லது துணை முதல்வர் அல்லது அந்த கட்சியின் அமைச்சர் பெருமக்கள் பேசும்போது மக்கள் தானாக வந்து கூடுவாங்களா? காசு கொடுக்காம வருவாங்களா? சொந்த கட்சிக்காரன் காசு கொடுக்காம, சாப்பாடு கொடுக்காம, சாராயத்துக்கு பணம் கொடுக்காம வருவானா? உங்களால சொல்ல முடியுமா? அப்புறம் சொந்த கட்சிக்காரனே காசு கொடுத்தாதான் வேலை செய்வான், தேர்தலில் தேர்தலுக்கு வாக்கு போடுவான். அப்புறம் என்ன அது ஒரு கட்சி, அப்புறம் அது போயிட்டு இருக்கீங்க நீங்க.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன.
ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க, போட்டு விடுறாங்க.